தைரியம் இருக்கு சொல்லுங்க.
கால் நடக்க முடியாதுல்ல, குச்சி வச்சு தானே.
சொல்லுங்க.
நான் மேடம்கிட்ட எனக்கு பிபி ரொம்ப ஜாஸ்தியாக 200 210க்கு மேலே இருந்துச்சு.
ஆ. ம்.
மேடம் வந்து இந்த மாதிரி ஒரு டைம் வந்து அட்வைஸ் பண்ணி சாப்பிட்டு பாருங்கன்னு சொன்னாங்க. நான் அதுக்கப்புறம் வந்து 21 நாள் டைம் சொன்னாங்க, எடுத்து அதுக்கப்புறம் கண்ட்ரோல் ஆகும்னு.
ம். ம்.
நான் 13 நாள்லேயே எனக்கு குறைய ஆரம்பிச்சிச்சு.
ம். ஓகே.
இப்போ நான் 1.5 மாதம் சாப்பிட்டு இருக்கேன்.
ம்.
எனக்கு 2 டைம் செக் பண்ணி 130க்கு மேலே போகலை.
ம்.
இப்போ அடுத்த மாதம் வந்து இப்போ ஒரு நாளைக்கு 2 டேப்லெட் சாப்பிட யூஸ் பண்ண சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
இனி அடுத்த மாதத்துக்கு டெய்லி 1 யூஸ் பண்ணால் போதும், 4 மாதத்தை க்யூர் பண்ணி காட்டுறேன்னு சொல்லியிருக்காங்க.
ம். போதும். ம்.
இப்போ எனக்கு ஒரு 100% கிளியர் ஆன மாதிரி எனக்கே தோணுது.
ம். ம்.
ஒரு 15-20 வயசுல என்ன சாப்பாடு சாப்பிட்டனோ அந்த சாப்பாடு இப்போ 40 வயசுல சாப்பிட்ற மாதிரி ஃபீலிங் ஆகுது.
ம்.
ஒரு நாளைக்கு 4 டைம் 5 டைம் நல்லா பசி எடுக்குது.
ஓகே ஓகே. ம். இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டார்ட்டிங்கில் என்னென்ன பொருள்ண்ணா வாங்குனீங்க? என்னென்ன பிரச்சனைக்கு என்னென்ன பொருள் வாங்கி சாப்பிட்டீங்க?
சரி சரி சார். ம்.
அந்த பிபி டேப்லெட் ஒன்று,
இந்த இரு, ஒரு மீட்டிங் வீடியோ
ம்.
அப்புறம் கொஞ்சம் அஜீரண பிரச்சனை,
எடுத்துட்டு வரேன்.
ம்.
அந்த நெஞ்சு எரிச்சலுக்கு ஒரு டானிக்
வாங்கிட்டியா எனக்கு?
டானிக். ம்.
கொடுத்துருந்தாங்க, அதுக்கு ஒரு டேப்லெட்டு.
ம்.
அப்புறம் ஜூஸ் மாதிரி காலையில் ஒன்று வந்து 200 ml தண்ணியில் கலந்து
இருடா, வெளியே வரேன்.
ம்.
மினிமம் 5 நிமிஷம் வாயில் கொப்பளிச்சு குடிக்க சொன்னாங்க.
ம். 95 ஜூஸ். ஓகே. ம். ம்.
அது ஒரு மாதத்தே போதும்ட்டாங்க.
ம். ம்.
அப்புறம் கவாச்சின்னு சொல்லிட்டு ஒரு லேகியம் டைப்பில் கொடுத்துருந்தாங்க.
ஆ. ம். ம்.
அது எதில் வேணால் சப்பாத்தி தோசை எதில் வேணால் மிக்ஸ் பண்ணி சாப்பிட சொன்னாங்க, அது சாப்பிட்டோம்.
ம். ம்.
அப்புறம் இன்னொரு பவுடர் வந்து பாலில் கலந்து ஒரு நாளைக்கு 2 நேரம் அது குடிக்க சொன்னாங்க.
ம். நியூட்ரிலைட். ஆ, ஓகே. ம்.
அது 30 நாள்லேயே எனக்கு கிளியர் ஆயிடுச்சு. அது நிறுத்த சொல்லிட்டாங்க.
ம்.
இப்போ டேப்லெட் மட்டும் யூஸ் பண்ணிட்டுருக்கேன்.
ஆ, அதாவது இப்போ ப்ரெஷருக்கு மட்டும், தலை சுத்துறதுக்கு மட்டும் டேப்லெட் எடுத்துகிட்ருக்கிறீங்க.
தலை சுத்தல் மட்டும் இருந்துச்சு. அந்த 13 14வது நாளே தலைவலி எனக்கு வந்து கிளியர் ஆயிடுச்சு.
ம்.
தலைவலி ஊசி எடுத்து குத்துற மாதிரி பின்மண்டை நல்லாவே நமக்கு தெரியும்.
தலைவலி வந்தா எப்படிண்ணா இருக்கும்?
ம். ம்.
யார் எது பேசினாலும் அடிக்கணும், கோபம் தான் வரும்.
ம். ம்.
இப்போ நமக்கு அந்த இது இல்லை, இப்போ சாந்தமாகவே இருக்கிற மாதிரி எனக்கு
இல்ல. ம். ம்.
அல்சர் பிரச்சனை.
தோணுது.
ம்.
அல்சர்.
அல்சர் பிரச்சனை ஒரு 13, அதுவும் அதே தான். ஒரு 10-15 நாளில் அந்த ஒரு டானிக் 200 ml மருந்து வந்து அது குடிக்கும் போதே கிட்டத்தட்ட கிளியர் ஆயிடுச்சு.
ம். ம். அந்த லிவர் கெயின். ம். ம்.
டேப்லெட் கூட நான் சரியாக யூஸ் பண்ணுறது இல்லை. இடுப்பு வலி ஜாயிண்ட் பெயினுக்கு அவங்ககிட்ட ஒரு ஆயிலும் ஒரு பேஸ்ட் மாதிரி கொடுத்துருந்தாங்க.
ஆ. செல்ல வாங்கி ம்.
ஜாயின் அது ரெண்டு, அதுவும் கிட்டத்தட்ட நான் நிறையா யூஸ் பண்ணல.
ம்.
ஒரு இப்போ வந்து வாரத்துக்கு ஒரு 2 நாள் 3 நாள் யூஸ் பண்ணால் போதுன்ற அளவுக்கு இருக்குது, கிளியர் ஆயிடுச்சு.
ம். சரி, ஓகே.
அந்த வலியெல்லாம் இல்லை. நான் பழையபடி இப்போ வேலைக்கு போக ஒரு 3வது வாரம் வேலைக்கு கிளம்பிட்டேன்.
ம். ம்.
அவங்கள்ட்ட 20-30 நாள் டேப்லெட் எடுத்ததுக்கப்புறம்
ஓகே. ம். உங்களுக்கு ஆரம்பத்தில் பிரச்சனை வந்து அந்த மாதிரி ஜாயிண்ட் பெயினு, தலைவலி, லோ ப்ரெஷரு, உடம்புல ஸ்ட்ரென்த்தே
தலைவலி,
லோ ப்ரெஷர் இல்லைண்ணா, ஹை ப்ரெஷர்.
இல்லாமல், ஹை ப்ரெஷரு எல்லாமே இருந்துச்சு.
ஹை ப்ரெஷர்
இப்போ வந்து
190, 180 தான் இருக்குங்கண்ணா.
எல்லாமே,
180 அந்த மாதிரி இருந்துச்சு.
இது எல்லாமே கிட்டத்தட்ட 30 நாள்லயே குறையிற மாதிரி எனக்கே தோணுது.
ஓரளவுக்கு சரியாயிடுச்சு.
நான் அதுக்கப்புறம் நல்லபடியாக வேலைக்கு போயிட்டு இருக்கேன்.
ம். ம். இப்போ பை ஸ்ட்ரெஸ் மட்டும் எடுத்துகிட்ருக்கிறீங்க.
ஆமாம்.
ஓகே. சரிங்க.